வணக்கம். தமிழ் எஃப்எம்மின் இலங்கை செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகிழினி கமலநாதன். ரணிலின் வெற்றிக்காக நாடு முழுவதும் 150 அரசியல் கூட்டங்கள். விரைவில் கூடவுள்ள இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய சபை. ரணிலுக்கு ஆதரவு அளிக்கும் மகிந்த கட்சியினர். தேங்காய் எண்ணெயின் விற்பனையில் மற்றுமொரு மோசடி. சொத்து விவரங்களை வெளியிடாத அரசியல்வாதிகள். இலங்கையில் அதிகரித்துள்ள வறுமை கோடு. தேர்தல் அத்துமீறல்கள் தொடர்பில் 250க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள். வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. சின்னம் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவின் முக்கிய அறிவிப்பு. இனி வருவன விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதி செய்வதற்காக நாடு முழுவதிலும் அரசியல் கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றன. அதற்கமைய ஏறக்குறைய 150 அரசியல் கூட்டங்களை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவற்றின் 100 முக்கிய கூட்டங்களாக இருக்கும் என தகவல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. மீதமுள்ளவை ஆதரவு குழுக்களால் நடத்தப்படும் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த கூட்டங்களுக்கு கெரின் பெர்னாண்டோ, மகிந்தானந்த அல்கமே, பிரசன்ன ரணதுங்க, வஜீரா வர்த்தன, ரமேஷ் பத்திரன, மனுச நாணயக்கார மற்றும் பலர் பிரதான பேச்சாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய சபை எதிர்வரும் 18ஆம் தேதி கூட உள்ளதாக அமைச்சரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். தொழிலாளர் காங்கிரசினால் ஏற்பாடு செய்யப்பட்ட கண்டி மாவட்ட தோட்ட தொழிலாளர்கள், தொழிற்சங்கங்கள் மற்றும் இளைஞர்களுடனான சந்திப்பில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நான் அமைச்சரவை அமைச்சராக பதவியேற்று ஒரு வருடமாகின்றது. இதன்போது என்னால் முடிந்ததை செய்துள்ளேன். கடந்த வருடத்தில் கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் தோட்ட உட்கட்டமைப்புக்காக 160 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது முன்னெப்போதும் இல்லாத கணிசமான அளவாகும். இந்திய அரசின் ஆதரவுடன் கண்டி மற்றும் பதுளையில் தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையங்கள் நிறுவுவதற்கு எமக்கு திட்டமிடப்பட்டுள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை கோரி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பல்வேறு நடைமுறைகளை முன்னெடுத்துள்ளார். மலையகத்தின் அபிவிருத்தி மற்றும் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான வேலை திட்டங்களை அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு பல தோட்ட கம்பெனிகள் சம்பள உயர்வுக்கு ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ளனர். பெருந்தோட்ட கம்பெனிகளுடன் எதிர்வரும் 12ஆம் தேதி திங்கட்கிழமை தொழில் அமைச்சரின் சந்திப்பு ஒன்று இடம்பெறவுள்ளது. இதன்போது தீர்க்கமான சாதகத்தன்மை வாய்ந்த பதில் கிடைக்கப்பெறும் என நம்பிக்கை தெரிவிப்பதாகவும் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் குறிப்பிட்டுள்ளார். 2024 ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தீர்மானிக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் குழு அடுத்த வாரம் புதிய அரசியல் கட்சியை ஆரம்பிக்க உள்ளனர்.
இதற்கு தேவையான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அல்கமே தெரிவித்துள்ளார். முன்னாள் உள்ளூராட்சி தலைவர்கள் மன்றம் நேற்று நடத்திய விசேட சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கை சாத்தியப்படுமானால் ரணிலுக்கு ஆதரவளிக்கும் பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிரந்தரமாக அந்த கட்சியில் இருந்து விலகும் சந்தர்ப்பம் உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 53 பேர் சொத்து விவரங்களை வெளியிடவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் 23ஆம் தேதி வரையில் தங்களது சொத்து விவரங்களை வெளியிடவில்லை என லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரையில் 116 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது சொத்து விவரங்களை வெளியிட்டுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது சொத்து விவரங்களை வெளியிட வேண்டும். இந்த சொத்து விவரங்கள் குறித்து லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொள்வது வழமையானதாகும். நாடாளுமன்ற பணியாளர்கள், தேர்தல் ஆணைக்குழு பணியாளர்கள் மற்றும் பிரதமர் அலுவலக பணியாளர்கள் ஆகியோரும் சொத்து விவரங்களை வெளியிட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் அத்துமீறல்கள் தொடர்பில் ஜூலை 31ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 9ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் மொத்தம் 268 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆணைக்குழுவின் ஊடக அறிக்கையின்படி அனைத்து முறைப்பாடுகளும் சட்டமீறல்களின் கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளதோடு அதில் ஒரு வன்முறை சம்பவம் பதிவாகியுள்ளது. தேர்தல் முறைப்பாட்டு மேலாண்மைக்கான தேசிய மையத்துக்கு 189 முறைப்பாடுகளும் தேர்தல் முறைப்பாட்டு மேலாண்மைக்கான மாவட்ட மையங்களுக்கு 80 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளன. இந்த நிலையில் நியாயமானதும் வெளிப்படையானதுமான தேர்தல் நடைமுறையை உறுதி செய்வதற்காக தேர்தல் ஆணைக்குழு இந்த முறைப்பாடுகளை தீவிரமாக ஆராய்ந்து வருவதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய கிழக்கு மற்றும் ஓவா மாகாணங்களின் சில பகுதிகளில் இன்று 75 மில்லிமீட்டருக்கு அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை எதிர்வரும் நாட்களில் நாட்டின் பல பகுதிகளில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாதகமான வானிலை காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீடு செய்வது தொடர்பான விசேட வர்த்தகமானி அறிவித்தலை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் கையெழுத்திட்ட இந்த அறிவித்தலில் எதிர்வரும் தேர்தலில் கட்சிகள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் வாக்குச்சீட்டில் பயன்படுத்தும் சின்னங்கள் முறைப்படுத்தப்பட்டுள்ளன. சின்னங்கள் அரசியல் கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டவை மற்றும் எதிர்கால ஒதுக்கீட்டிற்கு கிடைக்கக்கூடியவை என்ற அடிப்படையில் இரண்டு குழுக்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையானது 1981ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற தேர்தல் சட்டத்துக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த சம்பளமாக 1700 ரூபாய் வழங்குவதற்கு 7 தோட்ட நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட தோட்ட தொழிலாளர் சங்கங்கள் மற்றும் இளைஞர் தலைவர்கள் கூட்டத்தில் உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக தொழிலாளர் அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி எதிர்வரும் திங்கட்கிழமை சம்பள கட்டுப்பாட்டு சபையை கூட உள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அவசியமானால் விசேட சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என ஜனாதிபதி ஊடக பிரிவு மேலும் குறிப்பிட்டுள்ளது. மலையக மக்களின் அமோக ஆதரவுடன் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச வெற்றி பெறுவார் என்று தொழிலாளர் தேசிய முன்னணியின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வலனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். தொழிலாளர் தேசிய சங்கம் மற்றும் தொழிலாளர் தேசிய முன்னணியின் கூட்டம் நேற்று கட்டனில் இடம்பெற்ற போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாள் சம்பளமாக 1700 ரூபாய் கிடைக்கப்பெறும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் தொழில் அமைச்சராக இருந்த மனுச நாணயக்காரவும் வீரவசனம் பேசினார். எனினும் அந்த சம்பள உயர்வு இன்னமும் கிடைக்கப்பெறவில்லை. இந்நிலையில் கம்பெனிக்காரர்களிடம் கூறி வழக்கு போட சொன்னதாக என் மீது மனுச நாணயக்கார இப்போது குற்றச்சாட்டு முன்வைக்கின்றார். இந்த குற்றச்சாட்டை நான் நிராகரிக்கின்றேன். மலையக மக்களை நான் ஒருபோதும் காட்டிக் கொடுத்தது கிடையாது. தங்களால் சம்பள உயர்வை பெற்றுக் கொடுக்க முடியவில்லை என்பதற்காக தற்போது பந்தை என் பக்கம் வீசுகிறார்கள். ஜனாதிபதியும் மனுச நாணயக்காரும் பொய்காரர்கள் என்பது உறுதியாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் சஜித் பிரேமதாச வெற்றி பெறுவார். மலையக மக்களும் அவருக்கே வாக்களிப்பார்கள். மாறாக துரோகம் செய்தவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் எனவும் சஜித் பிரேமதாச ஆட்சியில் காணி உரிமை, வீட்டு உரிமை, கல்வி உரிமை என அத்தனை உரிமைகளும் கிடைக்கப்பெறும் எனவும் முடிந்தால் மலையக மக்கள் வாக்களை பெற்றுக் காட்டுமாறு ஜனாதிபதிக்கு சவால் விடுகிறேன் என தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்கள் பொதுச்சபையின் மக்கள் சந்திப்பு 400க்கும் மேற்பட்ட பொதுமக்களின் பங்கு பெற்றதுடன் கிளிநொச்சியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு நேற்றைய தினம் கிளிநொச்சி கூட்டுறவாளர் மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் உட்பட அரசியல் பிரமுகர்கள் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இதேவேளை இந்த சந்திப்பின் முடிவில் பொதுமக்கள் கேள்வி கேட்பதற்கும் நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. பொதுமக்களின் கேள்விகளுக்கு தமிழ் மக்கள் பொதுச்சபை பிரதிநிதிகளினால் விளக்கமும் தரப்பட்டுள்ளது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்பது தொடர்பாக இறுதி முடிவை எதிர்வரும் 14ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்க உள்ளதாக கட்சியின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட ஆதரவாளர்களுடன் நேற்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பின் போது உரையாற்றுகையிலே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி நாடு முழுவதும் அரசியல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்ற ஓர் கட்சி. நாட்டின் 10 மாவட்டங்களில் நாடாளுமன்ற, மாகாண சபை, உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் கடந்த காலங்களில் போட்டியிட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இனிதே தமிழ் எஃப்எம்மின் இலங்கை செய்திகள் நிறைவடைகின்றன.